ഹായ് ഫ്രണ്ട്സ് വണക്കമ நம்ம வந்து பிறருக்கு உதவி செஞ்சால் நமக்கும் அந்த உதவி வந்து வேற ஏதாவது ஒரு மூலமாக வந்து நமக்கு உதவியானது திரும்ப வரும் நம்ம ஒருத்தவங்களுக்கு தீங்கு செஞ்சால் அந்த தீங்கும் நமக்கு யாரோடைய மூலமாவது நமக்கு திரும்ப வரும் நம்ம எதை செய்கிறோமோ அதுதான் நமக்கு திரும்ப வருது ஆனால் முன்னெல்லாம் வந்து தாத்தா செஞ்சது பேரன் பேத்திக்கு நாங்கள் அப்புறம் அப்பா அம்மா செஞ்சது மகன்களுக்கு நாங்கள் எல்லாம் வந்து அவங்கவுங்க என்ன செய்கிறாங்களோ அது அண்ணன்க்கே அவங்களுக்கு அது திரும்ப கிடச்சிருது அதனால எப்பொழுதுமே எல்லாரும் வந்து நன்மையை மட்டும் முடிஞ்ச வரைக்கும் செய்யலாம் ரொம்ப நன்மையே செய்யணுங்கிறது கிடையாது முடிஞ்ச வரைக்கும் பிறரை வந்து துன்புறுத்தாமல் அவங்கவுங்க அவங்கவுங்களோடைய லைஃப்பை பார்த்துட்டு கண்டினியூ பண்ணிட்டு போனாங்கனாவே போதும் யாரையும் வந்து காயப்படுத்தாமல் இருந்தாங்கனாவே ரொம்ப சிறப்பாக இருக்கும் வாழ்க்கையானது இது என்னோட வாழ்க்கையில் நானும் அனுபவிச்சது நம்மளால் முடிஞ்சதை நம்ம செய்வோம் முடியாததை நம்ம விட்டு ஒதுக்கிட்டு நம்ம போய்கிட்டே இருக்கலாம் எல்லோரும் மகிழ்வாயிருங்க சந்தோஷமாக இருங்க இன்னைக்கு நாள் கிடச்சதை சந்தோஷமாக அனுபவிங்க நன்றி ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா இது இன்றைக்கி தத்துவம் பார்த்திங்கன்னா நன்மை ஒன்றை செய்தீர்கள் நன்மை விளைந்தது தீமை ஒன்றை செய்தீர்கள் தீமை விளைந்தது விதையொன்று போட்டால் சுரையொன்றுமாக முளைக்கும் நம்ம வந்து எதை நம்ம செய்கிறோமோ அதைத்தான் நம்ம அறுவடையாக செய்வோம் இதை இதன் மூலமாக நம்ம அறியலாம்